இருக்கிறதுலேயே மகா சத்தானவன் யாரு அப்படின்னு சொன்னா ஆச்சாரியன். நம்ம ஆச்சாரியனுக்கு ஆச்சாரியன் அவரை காட்டிலும் சத்தமராகத்தான் இருக்க வேண்டும். அதுக்கு மேல அப்படின்னு போனா ஒரு இடத்துல எம்பெருமானோட போய் அது முடிய போறது. அப்ப அவன் தான் சத்தமன், அவன் தான் இன்னும் சொல்ல போனா சத்துங்கிற பதமே ஓம் தத் சதிதி நிர்தேஷா, சத்துங்கிறதான சப்தத்துக்கு வாச்சியனா இருக்கக்கூடியவன். நல்ல தன்மைங்கிறது ஒண்ணு, எப்போதும் இருத்தல்ங்கிறதான ஒரு அர்த்தம். இது எல்லாம் அவனுக்கு மாத்திரமே அனிதர சாதாரணமாய், பிறர் யாருக்கும் பொருந்தாததாய், முக்காலமும் இருக்கக்கூடியவனாய், சகல விதமானதான இஷ்டமான விஷயங்களையும் சகல விதமானதான உத்கிருஷ்டமான விஷயங்களையும் சிருஷ்டி பண்ணக்கூடிய அளவுக்கு எப்போதும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல தன்மைகள் அனைத்திற்கும் ஆதாரபூதனாக சச்சப்த வாக்கியனாய், மற்றவர்களுக்கு அந்த பதங்கள் எல்லாம் ஒரு விதமா லட்சணையா சொல்லணுமானால் வாச்சியமாய் நேரடியாய் சத்துங்கிற சப்தத்தினாலேயே சொல்லப்பட்டிருக்கக்கூடியவன் எம்பெருமான். அந்த எம்பெருமானினுடையதான திருமேனி சம்பர்க்கத்தை கொண்டு அவனுடைய நாபிகமலத்திலிருந்து எழுந்திருக்கக்கூடிய காரணத்தினாலே பிரம்மாவுக்கு ஒரு மேன்மை. இப்ப ராத்திரி வேளையில நாம படுத்துண்டோமானால் எம்பெருமானுடையதான திருமடியிலே நாம் ஒரு இளைப்பாறுகின்றோம்னு சொன்னா அந்த சத்தான எம்பெருமானுடைய சம்பர்க்கம் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால் கார்த்தால எழுந்துக்கிற முதல் க்ஷணம் அவசியமா அது சத்தாகத்தான் இருக்கும். ஆனா அதுக்கப்புறமா நாம எங்கே நன்னா தூங்கினோம்னு எழுந்து பார்த்தா அதுக்கப்புறமா இன்னைக்கு காலேஜுக்கு இப்படி போகணும், ஆபீஸ்ல இதை பண்ணணும், தலிகை இதை பண்ணணும், ஓடணும், இதெல்லாம் லௌகிக்க விவகாரங்கள் வரும். இல்லையானா இந்த பிரச்சனை இருக்கே அதை பார்க்கணும், இந்த பிரச்சனையை நாம சமாளிக்கணும், இதெல்லாம் அப்புறம் வரும். ஒரு க்ஷணமாவது நமக்கு அந்த சச்சப்த வாக்கியனான எம்பெருமானுடையதான அந்த சம்பர்க்கத்தினாலே ஏற்பட்டதான திருவுள்ள தெளிவு நமக்கு ஏற்பட்டுத்தான் இருக்கும். அதனாலதான் கார்த்தால வேளையில படிக்கிறதெல்லாம் கூட மனசுல நிற்கும்னு. இதுல யார் மனசு ரொம்ப கல்மஷம் இல்லாததாய் சுத்தமானதாய் நல்லதாய் இருக்கிறதோ அவளுக்கு அந்த சத்துவம் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு கூட நீடிக்கும், இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு கூட அது இருக்கும். அது நாம தான் அதை வளர்த்து கொள்ளணும். அப்போ கார்த்தால வேளையில எழுந்த உடனே எல்லாருக்குமே மனசு தெளிவாக கொஞ்ச நேரத்துக்காவது ஒரு க்ஷண காலமாவது அவசியமாய்.